சங்க காலத்தில் தகடூர் என்று போற்றி புகழப்பட்ட தற்போதைய தருமபுரி பகுதியில் கொண்டாரஹள்ளி என்னும் ஊரில் மலைகளும் வனங்களும் சூழ்ந்த இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய வனப்பகுதியில் ஓங்கி உயர்ந்த ஆலமரமும் விழுதுகளும் அதன் அருகில் நீரூற்றும் செறிந்து காணப்படும் இந்த நிலப்பரப்பில் மக்களின் கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் இதை மெய்ப்பிக்கும் வகையில் நடுகற்கள் நிறைந்திருக்கிறது. இதை மாவட்ட நிர்வாகம் சரியான முறையில் ஒரு தொகுப்பாக மையப்படுத்தி சீர்படுத்தி பாதுகாப்பு செய்துள்ளார்கள். ஹீரோ ஸ்டோன்ஸ் நடுகற்கள்.
என்ன தம்பி, இன்னும் மனசு வரலையா? அதை போய் பார்த்துட்டியா? அது மாதிரி ஒரு கையில் வந்து தீப்பந்த மாதிரி இருக்கு, தெரியும். இது இந்த இடத்துல இருந்தது. கல் கல், அதாவது வந்து சைடில் இந்தாண்ட ஒரு கல், இந்தாண்ட ஒரு கல், முன்னாடி தான் நடுக்கல், மேலே ஒரு கல், பெரிய கல் இருக்குது. கல் மாதிரி இருப்பாங்க. அதில் வந்து பின்பக்கத்தில் வந்து ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஒரு நடுக்கல் இருக்குது, இந்தாண்ட ஒரு நடுக்கல் இருக்குது. இது எல்லாம் இந்த இடத்துல இருந்தது. அது பூரா திரும்ப அடுத்தது வந்து இதை வந்து எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வந்துட்டோம். இது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒசூரில் இதில் கோலாரில் வச்சுருக்காங்க. ஹீரோ ஸ்டோன் பார்க்கறதுக்கு நூற்றுக்கணக்கில் இருக்குது. இங்கே வந்து நம்ம 12 கல்லு தான் பார்த்தோம். அங்கே 100 கல் இருக்கு. அந்த இடம் அந்த அந்த இடத்துல இருக்குது.
கிணறாங்களா இல்லை?
ஒரக்கிணறு யார் கேட்டது? ஒரக்கிணறுன்ட்டு அதுதான் ஒரக்கிணறு. தம்பி, சரி சரி சரி, சீக்கிரம் மூடி, சீக்கிரம்.